வணக்கம், இது நம்ம கிச்சன். இது நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, குடமிளகாயும் வெங்காயமும் போட்டு ஒரு காரக்கறி பண்ண போகிறோம். அதுக்கு என்ன பண்ணணும், இலுப்பச்சட்டி என்னென்னா அடுப்பில் வச்சு நான் பற்ற வச்சுட்டேன். இதுக்கு தேவையான எண்ணெய் விட்டுக்கிறேன், கடலெண்ணெய், செக்கில் ஆட்டின கடலெண்ணெய். அந்த எண்ணெய் வந்து சூடாகி வரணும். இதுக்கு வந்து ஈக்குவல் போர்ஷனில் கூட குடமிளகாய் வெங்காயம் போடலாம். நான் எவ்வளோ வேணாலும் இந்த அளவு தான் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. குடமிளகாய் கூட இருக்கலாம், வெங்காயம் கம்மியாக இருக்கலாம், எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். இந்த கறியை பண்ணினோம்னா இது சாத்துக்கு தொட்டுக்கலாம், மோருஞ்சாத்துக்கு தொட்டுக்கலாம். குடமிளகாய் காரங்கள்லாம் இருக்காது, மற்ற காய்கறி மாரி தான் இருக்கும். நான் இது சொல்கிறது எல்லாமே யங்ஸ்டர்ஸ்க்காக தான் சொல்கிறேன். இதை கறியை பண்ணிவிட்டு இதுலேயே வந்து நம்ம சாதம் கலரலாம், சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். இல்லை தொ தொகையில் அரைக்கணும் அப்படிங்கிறடா தொகையில் அரைச்சிடலாம். இதில் இந்தமாரி இதில் வந்து இதை வேணாலும் பண்ணலாம். இல்லை நீங்கள் உனக்கு சட்னி அரைக்கணும் அப்படின்னு தோணுதுன்னா இதை வதக்கி எடுத்துட்டு ஆறின ஒட்டி இதுவும் கூட தேங்காயை வச்சு தொகையில் அரைச்சிக்கலாம். மாரி எது வேணாலும் நம்ம அந்த சமயத்துக்கு தகுந்த மாதிரி பண்ணலாம். இப்போ இதுக்கு நான் கடுகு தாளிக்கிறேன். குடமிளகா இது கூட வேறு என்னென்ன காய்கறி சேர்க்கலாமா அப்படின்னா சேர்க்கலாம். கேரட் சேர்க்கலாம், பீட்ரூட், நூல்கோல், உருளைக்கிழங்கு, சௌ சௌ, இதுமாரி காய்கறிகள்லாம் இது கூட சேர்த்து பண்ணலாம், நல்லாயிருக்கும். இதுமாரி டிஃப்ரெண்ட் டைப்பாக குழந்தைகளுக்கு பண்ணி கொடுங்கோ, பெரியவாளுக்கு பண்ணி கொடுங்கோ, எல்லாருக்குமே பண்ணுங்கோ. நீங்களும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கோ. நான் பண்ணுற ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இது நம்ம கிச்சனை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட்ஸில் உங்களுக்கு வேறு ஏதாவது ரெசிபி வேணும்னாலும் போடுங்க. இப்போ இதுக்கு உடைச்ச உளுத்தம்பருப்பு, இந்த அளவுக்கு உடைச்ச உளுத்தம்பருப்பை நான் போடுறேன். கடலைப்பருப்பு அதெல்லாம் தாளிப்புக்கு போடணுமா அப்படின்னா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், மைல்டாக தான் போடணும். இப்போ இந்த உளுத்தம்பருப்பு நல்லா செவந்து வரணும். இதுலேயே வந்து நம்ம தனி மிளகாத்தூள் போட்டு பண்ணுறது ஒரு விதம் இருக்குது. தனி மிளகாத்தூள் போடலை அப்படின்னா பருப்பு பொடி போடலாம், இட்லி பொடி போடலாம், கருவேப்பிலை பொடி, அப்புறம் வீட்டில் நம்ம தனியா பொடின்னா சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்காக த கொத்தமல்லி வேறு பொடி அரைச்சி வச்சுருப்போம். இப்போ என்ன பண்ணுறோம், வெங்காயத்தை போடுறோம்.
வெங்காயத்தை போட்டு வதக்கணும். அப்புறம் கருவேப்பிலை பொடி, பூண்டு பொடி, புதினா பொடி, கொத்தமல்லி பொடின்னுட்டு நாத்தலை பொடி கூட அரைச்சி வச்சுட்டு அதை கூட போடலாம். தனி நான் சொல்கிறது தனி மிளகாத்தூள் பொடி போடும்போது இப்போ நிறைய போடக்கூடாது, கொஞ்சமாக போட்டுட்டு அப்புறமா இந்த பொடிகள்லாம் போட்டு கிளறி அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு போட்டு கிளறி டக்குன்னு இறக்கிடணும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பொடிகள் போடும்போதும் ஒவ்வொரு டேஸ்ட்டு கொடுக்கும். குடமிளகாய்க்கு வந்து கறிக்கு ஆரம்பத்துலேயே உப்பு போடாதீங்க, ஏன்னா அது ஃபுல் ஃபைபர். உங்களுக்கு சித்தம் தெரியாமல் போட்டுட்டேன்னா, யங்ஸ்டர்ஸை தான் சொல்கிறேன், போட்டுட்டேன்னா அப்புறம் உப்பு கறிக்க ஆரம்பிச்சிடும். அதனால குடமிளகாய் கறி நைன்ட்டி பர்சன்டேஜ் வதங்கினதுக்கு அப்புறம் உப்பு சேருங்க. இப்போ இதுக்கு வந்து மஞ்சள் பொடி போட போகிறோம். இதுக்கு பெருங்காய பொடி போடணுமா அப்படின்னா வேண்டாம். பொதுவாக என்னன்னு கேட்டால் வெங்காயம் போடுற கறிகள் எல்லாத்துக்குமே பெருங்காயம் சேர்க்கணுங்கிறது கிடையாது. ஏன்னா அந்த பெருங்காயம் வந்து அதை டாமினேட் பண்ணிடும் அந்த வாசனையை. வெங்காய வாசனை தான் தூக்கி இருக்கும், நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும், பெருங்காய வாசனை இருக்காது. அதனால போடணுங்கிற அவசியம் இல்லை, போட்டுக்கிறவ போட்டுக்கலாம், போடணுங்கிறது கிடையாது. இப்போ நம்ம இப்போ நான் இத்தனை பொடிகள் சொன்னேன் இல்லையா, ஏன்னா எந்த பொடியும் போட போகிறது இல்லை. நான் இன்றைக்கி வந்து பண்ணுறது வெறும் காரப்பொடி தான் போட போகிறேன். காரப்பொடிக்காக நம்ம Ithu Namma Kitchen ரெசிபி தனியாகவே நான் போட்டிருக்கேன். தேவைப்படுறவ அந்த பொடி வகைகள்லாம் போடும்போது அடுப்பை சின்னதாக வச்சுக்கணும். தேவைப்பட்டவ அந்த இதை போய் பாருங்க, உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் நான் எப்படிலாம் போட்டிருக்கேன்ட்டு. அப்போ குடமிளகாயை போடணும். குடமிளகாயை யங்ஸ்டர்ஸ்க்காக தான் சொல்கிறேன். இதில் இருக்கிற விதையெல்லாம் எடுத்துடாதீங்கோ, விதையில தான் நல்ல சத்து இருக்குது. விதை காரமாக இருக்குமாக்கும் அப்படின்னு நினச்சி அதெல்லாம் எடுத்துடாதீங்கோ. அதையும் இதோட சேர்த்து போடுங்க, காரங்கள்லாம் இருக்காது. இதில் நிறைய விட்டமின்ஸ் மினரல்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது இது. இது வந்து வதங்கினதுக்கப்புறம் ஒன் தேர்டாக சுருங்கிடும். உப்பு இப்போ போட வேண்டாம், அப்புறமா போட்டுக்கலாம்.
நல்லா கலரி விட்டுட்டு இந்த விதைகள் எல்லாமே ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இந்த விதையை போட்டால் செடியெல்லாம் வருமானா அதெல்லாம் வராது. இப்போ நான் வந்து ஒரே ஒரு கையளவுக்கு ஜலம் தெளிச்சுக்கிறேன், அவ்வளோதான். இதுக்கு அதிகம் தேவைப்படாது ஜலமெல்லாம். அந்த கமராமல் இருக்கிறதுக்காக சில பேருக்கு இரும்பல் வரும், அதுக்காக நான் ஒரே ஒரு கை ஜலம் தெளிச்சிருக்கேன். இப்போ இது வந்து நல்லா வதங்கி வரணும். வதங்கி வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்ம கறி சுருளை வதங்கி வந்துருக்கு. இப்போ உப்பு போட்டுடலாம். இப்போ உப்பு போட்டால் தான் இதுக்கெல்லாம் சுத்தமாக தெரியும். இந்த ஃபைபர் உள்ள காய்கறிகளுக்கெல்லாம் நீங்கள் உப்பு போடும்போது கொஞ்சமாக இந்தமாரி பார்த்து போட்டுக்கோங்க. இதுக்கு இது போதும், இந்த அளவுக்கு போதும். இன்னும் கொஞ்சம் சுருளை வதங்கின உடனே இதை வந்து ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிடணும். இப்போ நம்மளோட குடமிளகாய் வெங்காய கறி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம வந்து ஸ்டஃபிங் வச்சு கூட சமோசா உள்ளே வச்சு ஸ்டஃப் பண்ணி சாப்பிடலாம். அது மாதிரி எதுக்கு வேணாலும் ஸ்டஃப் பண்ணி சாப்பிடலாம், நல்லா இருக்கும். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றுறேன். நீங்களும் இதேமாரி பண்ணி பாருங்கோ. நன்றி, வணக்கம்.